பாஜக அரசின் வாக்கு முறைகேடுகளையும் அதற்கு துணை போகும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்து நாடு முழுவதும் வாக்கு திருடனே பதவி விலகு எனும் மாபெரும் பிரச்சாரத்தை தமிழக Congress நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று மாலை வடசென்னை மேற்கு மாவட்ட Congress கமிட்டி தலைவர் டில்லி பாபு தலைமையில் பெரம்பூர் மாதாவரம் நெடுஞ்சாலையில் உள்ள காமராஜர் சிலை அருகே மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. இதில் தமிழக Congress தலைவர் Selvaperundhagai பங்கேற்று கையெழுத்திட்டு இயக்கத்தை துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi மக்கள் மன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இந்திய மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் வாக்குரிமை மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் தமிழகம் முழுவதும் 1 கோடி கையெழுத்தை பெற்று அதனை குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சரத்குமார் அவரை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் எனவும், திமுக அதிமுக கட்சிகளில் இருந்து விலகி தனியாக கட்சி ஆரம்பித்த பின்னரே சரத்குமார் தற்போது பாஜகவில் இணைந்து இருப்பதாக விமர்சித்தார். மேலும் பேசிய அவர், தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கைகோர்த்து செயல்பட்டு வருவதாகவும் பாஜக அரசின் துணையோடுதான் தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார்.
பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு திருட்டை கண்டித்து, தேர்தல் ஆணையம் துணை போவதை கண்டித்து தொடர்ந்து எங்களுடைய தலைவர் RahulGandhi அவர்கள் நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையாளர் மன்றத்திலும் இந்திய மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், இந்திய மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகிறார். அந்த அடிப்படையில இந்திய மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்கவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தொடர்ந்து மெழுகுவர்த்தி போராட்டம், மாபெரும் மாநில மாநாடு, மூன்றாம் கட்டமாக கையெழுத்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கையெழுத்து இயக்கத்தை சென்னையில தொடங்கி கோயம்புத்தூர், வடசென்னை, தமிழ்நாடு முழுவதும் இன்று 1 கோடி கையெழுத்தை பெறப்போகிறோம். நிச்சயம் 1 கோடி, லட்சியம் 2 கோடி, 1 கோடி கையெழுத்தை பெற்றே தீருவோம். இதை குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு அனுப்ப போகிறோம். தினமும் ஒரு மாவட்டத்திற்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள் 1 லட்சம் கோடியை பெறுவோம். இதை குடியரசுத் தலைவருக்கு எங்கள் தலைவர் RahulGandhi, தலைவர் மல்லிகார்ஜுன மூலமாக அனுப்புவோம். ரைட்.
சார், நேற்று பெரம்பூர் பகுதியில வருகை தந்த சரத்குமார் வந்து Selvaperundhagai அவர் வந்து ஒரு கட்சியில இருக்க சொல்லுங்க, அங்கங்க தாவ வேணாம்னு சொல்லியிருக்காரு.
ஒரே ஒரு கட்சி Congress கட்சியில் தான் இருக்கு. நான் எந்த கட்சியில இருந்தா சொல்லுங்க. இயக்கங்கள்ல இருந்தா.
பொது உடைமை சித்தாந்தத்தை உள்வாங்கிய இயக்கங்கள்ல பணியாற்றின ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து பயணிக்கிறேன்னா அது Congress பேரியக்கம் தான். ஆகவே அவர் அவரை சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நான் யாரையும் வந்து கொச்சைப்படுத்தி பேசுபவன் கிடையாது, யாரையும் வந்து சங்கடப்படுத்துறவன் கிடையாது. இருந்தாலும் அவர் சொன்னதுனால சொல்றேன். அவர் முதல்ல எங்க இருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க இருந்தாரு? ஒரு மாபெரும் இயக்கமான அதிமுக இருந்தாரு, திமுக இருந்தாரு, அப்புறம் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, இப்ப பாஜக இருக்காரு. எப்படிலாம் நான் என்னைக்காவது பேசியிருக்கேனா? ஒரு காழ்ப்புல அவர் எதுவோ பாஜகவில் இருக்கிறதுனால பேசுறாரு. நான் இருந்ததெல்லாம் இயக்கங்களில் பணியாற்றினேன், எந்த கட்சிகளிலும் பணியாற்றவில்லை. முதல் முறையாக Congress பேரியக்கத்தில் கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன்.
வாக்கு திருட்டு தொடர்பாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து மறுக்குது, ஆதாரமற்றதுன்னு சொல்லி.
தேர்தல் ஆணையம் பாஜகவோடு கை கொடுத்திருக்கிறது. பாஜக என்னென்ன சொல்லுகிறதோ அதை தேர்தல் ஆணையம் செய்கிறது. அப்படி என்றால் டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுகின்ற, டிஜிட்டல் இந்தியா என்று ஓங்கி உழைக்கின்ற மோடி அவர்கள் ஏன் டிஜிட்டல் தரவுகளை தர மறுக்கிறார்? சிசிடிவி உடைய தரவுகளை ஏன் அழிக்கிறார்கள்? இதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப தேர்தல் ஆணையம் துணை போகுது இல்ல? தேர்தல் ஆணையத்தோட துணையோடு தான் இன்னைக்கு கூட தலைவர் RahulGandhi பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, ஒரு சர்வர்ல ஒருத்தர் உட்காந்து 12 வினாடிகளில் ஏறக்குறைய 14 வாக்குகளை வந்து அழிக்கிறாருன்னா எப்படி மாற்ற முடியும்? எப்படி செய்ய முடியும்? அப்ப வாக்கு திருட்டு உறுதியாகுது இல்ல? தமிழ்நாட்டில் இருக்க வாக்காளர்கள் டெல்லியில ஒருத்தர் உட்காந்து எப்படி அந்த சர்வருடைய கோட் நம்பர் தெரியும்? அதெல்லாம் தெரிஞ்சாதான் பண்ண முடியும். தேர்தல் ஆணையத்தோட துணையோடு தான் பாஜக இந்த தேர்தலில் வாக்கு திருட்டை செய்வதற்கு முடிவு செய்திருக்கிறது.